அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் doctor Govindaraju, MD, general physician, Thomas Hospital, Puliyangudi. இப்போ நம்ம உடலானது பார்த்திங்கன்னா 60% நம்ம பாடி வெயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா 60% இருக்கிறது வந்து வாட்டர் கண்டென்ட் தான். சரியா? இப்போது அந்த வாட்டர் கண்டென்ட்டோட அளவு கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, என்னென்ன அறிகுறிகள் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஹெட்டேக் வரலாம். இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னு மவுத் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக இருக்கிறத விட ரொம்ப ட்ரையாக இருக்கும். அது வந்து ஒரு அறிகுறி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உடல் சோர்வாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக வந்து யூரின் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலராகவோ இல்லை வந்து எல்லோ கலராகவோ வந்து இருக்கும். ஸோ இந்த அறிகுறிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாம் டீஹைட்ரேஷனில் இருக்கும். அதாவது என்னென்னா உடலில் உள்ள நீர்ச்சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்கான அறிகுறி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எடுத்துக்கிடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து பர்சன் டு பர்சன் வந்து வேரி ஆகும். டிபெண்ட் அப்பான் the எப்படின்னு பார்த்திங்கன்னா ஏஜ் வச்சு சொல்லலாம், மேல் ஆர் ஃபீமேல் செக்ஸ் வச்சு சொல்லலாம், அவங்களோட பாடி வெயிட் வச்சு சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சில ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா ரெகுலர் எக்ஸசைஸில் இருப்பாங்க, அவங்களுக்கு வேரி ஆகும். இது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வாட்டர் இன்டேக் எடுத்துக்கணும் அப்படின்றது இருக்குது. நார்மலாக வந்து 9 கப்ஸ் எடுத்துக்கணும் நார்மல் உமன். ப்ரெக்னன்சி உமன் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் எக்ஸ்ட்ரா 10 கப்ஸ் அளவு எடுத்துக்கிடணும். அதே வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் மதர் வந்து பார்த்திங்கன்னா 12 கப்ஸ் அளவு எடுத்துக்கிடணும். ஏன்னா பிரெஸ்ட் ஃபீடிங் மதர் வந்து ஃபீடிங் பண்ணும்பொழுது அவங்க மோர் டீஹைட்ரேட் ஆவாங்க. ப்ளஸ் வந்து அவங்க வந்து அந்த ஒரு ஃபெட்டிக் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும்னா அடிக்குவேட் அளவு வாட்ரு எடுத்துக்கிடணும். ஓகே, இப்போ நாம் இந்த வாட்டர் எடுத்துக்கிறதுல என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன பயன்கள் இருக்கும்? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு வந்து எடுத்ததுக்கப்புறம் வாட்டர் இன்டேக் எடுத்துப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செரிமானத்திற்கு உதவி புரிகிறது. அந்த நம்ம தண்ணி எடுத்துக்கிறது ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு இதாகுது. அப்படி டைஜஷன் ஆன உடனே அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ப்ளஸ் வந்து என்னென்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய செல்களுக்கு நியூட்ரியண்ட்டை கேரி பண்ணி போகுது. இப்போது நம்ம சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் நியூட்ரிஷன் நம்ம பாடிக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் மற்ற பார்ட்ஸுக்கு அந்த செல்ஸுகளுக்கு எல்லாமே அது வந்து நியூட்ரிஷனை கேரி பண்ணிட்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் வேஸ்டேஜ் இருக்குங்களா, இப்போ வந்து கிட்னி மூலமாக எக்ஸ்க்ரீட் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம யூரின் மூலமாக வெளியேற்றுறதுக்கு தேவையானது நீர் தான். இது மட்டும் இல்லாமல் இப்போ அடிக்கேட் அளவு எடுத்துக்கிறதுனால கிட்னி ஃபங்க்ஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து வேஸ்டேஜ் எல்லாம் வெளியேறுது. இதனால் ரீனல் ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகும். யாருக்கு அப்படின்னா அடிக்கேட் அளவு hydration இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ரீனல் ஸ்டோன் வரும். அப்போது அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணும், அடிக்குவேட் அளவு வாட்டரை எடுத்துக்கிடணும். இது மட்டும் இல்லை, டீஹைட்ரேஷனாக இருக்கவங்களுக்கு நம்மளோட பிரெயினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறையும். அப்போ நம்ம மூளை வந்து நல்லா ஆக்டிவாக செயல்படணும் அப்படின்னா அடிக்குவேட் அளவு வாட்டர் எடுத்துக்கணும். நம்ம ஜாயிண்ட் பெயின் இருக்குல்ல, ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதோட லூப்ரிகண்ட், அதாவது என்னென்னா மூமெண்ட் ஈஸியாக வந்து அசைவு பண்ணணும் அப்படின்னா நம்ம அடிக்குவேட் அளவு hydration இருக்கணும். ஸோ இப்போது இதெல்லாம் வந்து நமக்கு இது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுமே ஆக்டிவாக ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா அடிக்குவேட் அளவு வாட்டர் இம்பார்ட்டன்ட். டெய்லி எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் நம்ம வந்து தவறாமல் எவ்வளோ அமௌண்ட் வாட்டர் எடுத்துக்கணுமோ அது கரெக்டான அளவு எடுத்துக்கணும். ஓகே, இப்போ சப்போஸ் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறத விட அதிக அளவு எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ப்ராப்ளம் தான். இப்போ நார்மலாக ஆவரேஜாக 3 லிட்டர் எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு மணி எடுத்துக்கணும் அப்படின்னா அதை விட அதிகமாக எடுக்கிறாரு அப்படின்னா அதனால் வந்து பல உடல் உபாதைகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் அளவான வாட்டர் இன்டேக் எடுத்துக்கோங்க. நன்றி.